Tiruvannamalai நகராட்சிக்கு உட்பட்ட அல்லாநகர் பகுதியில் கழிவுநீர் வெளியேற முறையான வசதி இல்லாததால் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. Tiruvannamalai நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஆறாவது வார்டு பகுதியில் உள்ள அல்லாநகர் பகுதியில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அங்கு உள்ள மாரியம்மன் கோயில் தெரு, முருகன் கோயில் தெரு உள்ளிட்ட பனிரண்டு வீதிகளைச் சேர்ந்த கழிவுநீர் அல்லாநகரில் தேங்கி நிற்கின்றன. முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக கழிவுநீர் வெளியேற முறையான கால்வாய் வசதி இல்லாததால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டோர் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நாங்கள் இந்த தெருவில் இருந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறோம். எங்கள் தெருவில் தண்ணி போக வழி இல்லை, காவா இல்லை. காவா கட்டியும் அதெல்லாம் இடிஞ்சு போச்சு. முப்பது வருஷத்துக்கு முன்ன கட்டின காவா இன்ன வரைக்கும் இந்த தெருவில் காவாவே கிடையாது. தண்ணி போகுது சும்மா அப்படியே ஒரு ஒப்புக்கு தான் காவா இருக்குது. எங்கேயுமே தண்ணியே போக வழி இல்லை, அங்கேயும் அடைச்சிட்டாங்க. எங்களுக்கு நாங்கள் எப்படி கூவாத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். நிறையா பேருக்கு குழந்தை குட்டிக்கு பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாம் நோய் நொடிமா தான் நாங்கள் கிடக்குறோம். எங்களுக்கு விடுகாலமே.
அல்லாநகர் முழுவதும் பல மாதங்களாக கழிவுநீர் தேங்கியுள்ளதால் சில வீட்டுச் சுவர்களில் விரிசலும் ஏற்பட்டுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.